வணக்கம் சகோ, இது மைக்கேல்ஸ் மைண்ட் செட். நான் மைக்கேல் ராஜ். இந்த வீடியோல இங்கிலீஷ்ல எதுக்கு கேபிட்டல் லெட்டர்ஸ் ஸ்மால் லெட்டர்ஸ் இருக்கு? 247 எழுத்து இருக்க தமிழ்லயே கேபிட்டல் லெட்டர்ஸ் ஸ்மால் லெட்டர்ஸ் இல்ல. 26 எழுத்து இருக்க இங்கிலீஷ்ல எதுக்கு கேபிட்டல் லெட்டர்ஸ் ஸ்மால் லெட்டர்ஸ் இருக்கு? இதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதோட வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ் நாம எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? இங்கிலீஷ்ல இருக்க அந்த 26 எழுத்தையும் வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ்னு பிரிச்சிருக்காங்க. இதை நாம எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். இங்கிலீஷ்ல ஆரம்பத்துல ஃபுல்லாவே கேபிட்டல் லெட்டர்ஸ் மட்டும்தான் இருந்தது. இந்த 26 எழுத்துக்களும் பெரிய எழுத்துக்களால் மட்டுமே எழுதப்பட்டது. கிபி 300க்கு அப்புறம் வேகமா எழுத முடியல, கேபிட்டல் லெட்டர்ஸா யூஸ் பண்றப்போ வேகமா எழுத முடியல அப்படிங்கிறதுக்காக சில சேஞ்சஸ் பண்றாங்க அந்த 26 எழுத்துக்கள்லையும். அந்த சில சேஞ்சஸ்ல தான் ஸ்மால் லெட்டர்ஸ் உருவாக ஆரம்பிக்குது. கிபி 1300ல இருந்து கிபி 600, இந்த 300 வருஷத்துக்குள்ள இது இதெல்லாம் கேபிட்டல் லெட்டர்ஸ், இது இதெல்லாம் ஸ்மால் லெட்டர்ஸ், கேபிட்டல் லெட்டர்ஸ் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணும், ஸ்மால் லெட்டர்ஸ் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டம் அவங்க கிரியேட் பண்றாங்க. ஸோ ஆரம்பத்துல எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ஸ் தான், அதுக்கப்புறம் தான் அது ஸ்மால் லெட்டரா வந்தது. ஸோ ஏன் கேபிட்டல் லெட்டர்ஸ் ஸ்மால் லெட்டர்ஸா பிரிஞ்சது அப்படிங்கிறதுக்கான விஷயம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ் நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? இங்கிலீஷ்ல வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ் இருக்கு. தமிழ்ல 247 எழுத்து இருக்கு. அதை உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18ன்னு நமக்கு தெரியும். எது எது உயிரெழுத்து எது எது மெய் எழுத்துன்னு தெரியும். அதே மாதிரி இங்கிலீஷ்ல 26 எழுத்து இருக்கு. அதை உயிரெழுத்து 5, மெய் எழுத்து 21ன்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ உயிரெழுத்துக்கு தான் இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா வவல்ஸ்ன்னு சொல்றாங்க, மெய் எழுத்துக்கு கான்சனன்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ இந்த AEIOU இதுதான் உயிரெழுத்துக்கள். மீதி இருக்கிறது எல்லாமே அந்த 26 எழுத்துல மீதி இருக்கிறது எல்லாமே மெய் எழுத்துக்கள். இந்த மாதிரி ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இதை நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன், நம்ம சிங்குலர் டு ப்ளூரல் மாத்தணும் அப்படின்னா எது எதெல்லாம் உயிரெழுத்து எது எதெல்லாம் மெய்யெழுத்துன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம ஒரு வார்த்தையை சிங்குலர்ல இருந்து ப்ளூரலுக்கு மாற்ற முடியும். எக்ஸாம்பிள் பாருங்க, பாய் அப்படிங்கிறது சிங்குலர். சிங்குலர் நமக்கு தெரியும், அது ஒரே ஒரு நபரை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ சிங்குலர் பாய் அப்படிங்கிறது ஒரே ஒரு பையனை குறிக்குது. அதை ப்ளூரலுக்கு மாத்தணும் அப்படின்னா பாய்ஸ் அப்படின்னு சொல்லி எஸ் சேர்த்தோம் அப்படின்னு கேட்டா அது ப்ளூரலுக்கு மாறிடும். பாய் அப்படிங்கிறது சிங்குலர், பாய்ஸ் அப்படிங்கிறது ப்ளூரல், எந்த டவுட்டும் இல்லை. ஃப்ளை அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு. அதை நான் ப்ளூரலுக்கு மாத்தணும் அப்படின்னா ஃபிளைஸ்னு மாத்தணும். அப்ப இந்த இடத்துல எஸ் சேர்த்தா மட்டும் போதுமா அப்படின்னா இந்த மாதிரி எஸ் சேர்த்தா அது தப்பு. FLIESன்னு எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஏன் மேல ஒய் இருந்தது, எஸ் சேர்த்தா ப்ளூரலா மாறுச்சு. கீழே ஒய் இருக்கு, எஸ் சேர்த்தா ப்ளூரலா மாற வேண்டியதானே அப்படின்னா அந்த மாதிரி மாறாது. இங்கிலீஷ்ல வவ்வல்ஸ் இந்த ஒய்க்கு முன்னாடி இருக்க வார்த்தையை பொறுத்து தான் அது எஸ் சேர்க்கணுமா ஐஇஎஸ் சேர்க்கணுமா இஎஸ் சேர்க்கணுமா அப்படிங்கிற விஷயத்தை அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஸோ ஒய்க்கு முன்னாடி வவ்வல் லெட்டர்ஸ் இருக்குன்னா AEIOU தான் வவ்வல். ஒய்க்கு முன்னாடி வவ்வல் இருக்கு அப்படின்னா அதோட எஸ் மட்டும் சேர்த்தா போதும் அப்படின்னும், ஒய்க்கு முன்னாடி கான்சனன்ஸ் இருக்கு அப்படின்னா இங்க ஒய்க்கு முன்னாடி என்ன இருக்கு, எல்லுங்கிறது கான்சனன்ஸ். ஸோ கான்சனன்ட் லெட்டர் இருக்கு அப்படின்னா அந்த ஒய்யை ரிமூவ் பண்ணிட்டு ஐஇஎஸ் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. புரிஞ்சுதா? வவல்ஸ் அண்ட் கான்சனன்ஸ் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? சிங்குலர் டு ப்ளூரல் நீங்க மாத்தணும் அப்படின்னா வவல்ஸ் அண்ட் கான்சனன்ஸ் தெரிஞ்சாதான் உங்களால மாற்ற முடியும்.
ஒய்க்கு முன்னாடி வவல் இருந்தது அப்படின்னா எஸ் சேர்த்தா போதும். ஒய்க்கு முன்னாடி கான்சனன்ஸ் இருந்தது அப்படின்னா ஒய்யை ரிமூவ் பண்ணிட்டு ஐஇஎஸ் சேர்க்கணும். இதே மாதிரி சிங்குலர் டு ப்ளூரல் மாத்துறதுக்கான ரூல்ஸ் நிறைய இருக்கு. அதுல எல்லாத்துலயுமே வவல்ஸ் அண்ட் கான்சனன்ஸ் தெரிஞ்சாதான் உங்களால மாற்ற முடியும். வவல்ஸ் அண்ட் கான்சனன்ஸ் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான first reason singular to plural மாத்த தெரிஞ்சுக்கணும். செகண்ட் ரீசன் என்ன? ஆர்டிகல்ஸ். இங்கிலீஷ்ல ஆர்டிகல்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஆர்டிகலை நீங்க சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா வவல்ஸ் அண்ட் கான்சனன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். For example, he eats mango அப்படிங்கிறது எம்டியா இருக்கு. அவன் ஒரு மாம்பழம் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு கேட்டா ஒன்னு அ யூஸ் பண்ணணும், இல்லாட்டினா ஆன் யூஸ் பண்ணணும். ஸோ எந்த இடத்துல அ யூஸ் பண்றது, எந்த இடத்துல ஆன் யூஸ் பண்றது அப்படின்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா வவல்ஸ் அண்ட் கான்சனன்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். He eats அ மேங்கோன்னு வரும். ஏன் அப்படின்னு கேட்டா இது கான்சனன்ஸ். He eats on ஆப்பிள்னு வரும். ஏன் அப்படின்னா இது வவல், இது கான்சனன்ட்ல இருக்கு, இது வவல்ல இருக்கு. He is dash MP, இது ஆன் வருமா அ வருமா? He is on எம்பின்னு வரும். இங்க எம்ல ஆரம்பிச்சது அ போட்டோம். இங்கேயும் எம்ல தான் ஆரம்பிக்குது, ஆனா ஆன் போடுறோம். ஏன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றேன். It is dash university, ஏஇஐஓயூல தான் யூ இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? அ வரும், ஆன் வரும். ஆனா நாம என்ன போடுவோம்னா அ தான் போடுவோம். ஏன் இந்த இடத்துல வவல் லெட்டர்ல இருக்க இந்த இடத்துல ஆன் போடாம அ போட்டிருக்கேன்? ஏன் இந்த இடத்துல வவல் லெட்டர்ல இருந்த இடத்துல ஆன் போட்டிருக்கேன்? இது வவல் லெட்டர், ஏ அப்படிங்கிறது வவல் லெட்டர் தானே, ஆனா இங்கனுக்குள்ள ஆன் போட்டிருக்கேன். யூ அப்படிங்கிறது வவல் லெட்டர் தான், ஆனா இந்த இடத்துல நான் அ போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இதுக்கு நாம வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட் சவுண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். சவுண்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றேன். வவல்ஸ் அண்ட் கான்சனன்ட் சவுண்ட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்ல இருக்க சவுண்ட்ஸ் முதல் பார்த்துக்கலாம். தமிழ்ல உயிர் எழுத்து 12 இருக்கு. அந்த 12க்கும் 12 சவுண்ட் இருக்கு. ஆ அப்படிங்கிறது ஒரு சவுண்ட், ஆங்கிறது ஒரு சவுண்ட், இ ஈ இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தும் இருக்கு. அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு சவுண்ட் இருக்கு. அதே மாதிரி மெய் எழுத்துக்கள் 18, இந்த 18க்கும் ஒவ்வொரு சவுண்ட் இருக்கு. இக்கு, இங்கு, இச்சு, இட்டு இந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு சில சவுண்ட்ஸ் இருக்கு. இந்த 12 எழுத்தும் இந்த 18 உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்து 246 எழுத்துக்களை உருவாக்குது. 216, சாரி, பத்தாவதுல படிச்சது ஞாபகம் இல்லை, மன்னிச்சிருங்க. 216 மெய் எழுத்துக்களை, உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்குது. இந்த 216 உயிர்மெய் எழுத்துக்களும் தனித்தனியா சவுண்ட் இருக்கு. இட்டு கூட்டலா டா, இட்டு கூட்டலா டா, இட்டு கூட்டல் இ டி அப்படின்னு சொல்லி நாம ஒவ்வொரு இந்த எழுத்தும் இந்த எழுத்தும் சேர்ந்து இந்த எழுத்தை உருவாக்குது, இந்த எழுத்தும் இந்த எழுத்தும் சேர்ந்து இந்த எழுத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்லி 216 எழுத்துக்களை நம்ம இங்கிலீஷ்ல தமிழ்ல உருவாக்கியிருக்கோம். அந்த 216 எழுத்துக்களுக்கும் தனித்தனியா எழுத்து வடிவம் இருக்கு. இங்கிலீஷ்ல 26 எழுத்து இருக்கு. அதுல 5 வவ்வல்ஸ், 21 கான்சனன்ட்ஸ். இந்த AEIOU இது எதுவுமே இந்த கான்சனன்ட் 21ஓட சேர்ந்து சவுண்டை உருவாக்காது. இந்த ஏஇஐஓயு இதுக்குள்ளேயே ஒவ்வொரு வார்த்தையோட சேர்ந்து இந்த மாதிரி இந்த 5 எழுத்துக்குள்ளேயே புதுசு புதுசா அதோட அதோட ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி 20 எழுத்துக்களை 20 சத்தத்தை உருவாக்குது. வவ்வல்ஸ்ல 20 சத்தம் இருக்கு. எழுத்துக்கள் பார்த்தா 5 தான், 5 எழுத்து தான் இருக்கும். ஆனா இந்த 5 எழுத்துமே ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் கனெக்ட் ஆகி தமிழ்ல எப்படி உருவாகுதோ அதே மாதிரி இந்த 5 வவ்வல் எழுத்துக்களும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து அ, உவா, அவா, இ, உவா அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல 20 சவுண்ட் இருக்கு. அதை எனக்கு சொல்ல தெரியாது. நீங்க பொனட்டிக் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல சர்ச் பண்றீங்க அப்படின்னு கேட்டா ஒரு டேபிள் கொடுப்பாங்க. அதுல வவ்வல்ஸ்க்கான 20 சவுண்டுக்கான சிம்பிளும் அதுல இருக்கும். இய, உவ அப்படின்னு சொல்லி இருக்கு. நீங்க ஒரு தாட்டி கிராஸ் செக் பண்ணி பாருங்க. அந்த 20 சவுண்டும் தான் வவ்வல்ஸ் சவுண்ட். ஓகே, அதே மாதிரி 21 கான்சனன்ட் லெட்டர்ஸ் இருக்குல்ல, அந்த 21 கான்சனன்ட் லெட்டர்ஸும் 24 சவுண்டை உருவாக்குது. 21 கான்சனன்ட் லெட்டர்ஸ் 24 சவுண்டை உருவாக்குது. ஸோ இப்ப நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். ஏன் he is an MLA, he is an MPன்னு போட்டோம். இந்த இடத்துல ஏன் ஆன் வந்தது அப்படின்னா எம் அப்படிங்கிறதுல ஏல அந்த லெட்டர்ஸ் நம்ம உச்சரிப்போம். அதனால லெட்டர்ஸ் முக்கியம் இல்ல, இந்த உச்சரிப்பு இந்த 20 உச்சரிப்புக்குள்ள இருந்து வர்றதுனால, ஸோ வவ்வல் உச்சரிப்புல அந்த எழுத்து ஆரம்பிக்கிறதுனால இந்த இடத்துல ஆன் போட்டோம். அதே மாதிரி தான் it is a 1 rupee coin. O அப்படிங்கிறது வவ்வல் லெட்டர்ல இருந்தாலும் அதை 1 ருபி அப்படின்னு அவங்க உச்சரிப்பாங்க, பி சவுண்ட்ல அவங்க உச்சரிப்பாங்க. ஸோ அந்த சவுண்டு கான்சனன்ட் சவுண்டுக்குரிய அந்த கான்செப்ட்ல போறதுனால எழுத்துதுதான், ஆனா உச்சரிக்கிறது அது. எழுத்து எம் தான், ஆனா அதை உச்சரிக்கிறது வவ்வல் சவுண்டுல. எழுத்து வவ்வலு, ஆனா அதை உச்சரிக்கிறது கான்சனன்ட்ல. அதனால இந்த இடங்கள்ல அவங்க இது வவ்வல் சவுண்ட்ல உச்சரிக்கப்படுறதுனால அந்த இடத்துல ஆன் போடுறோம், இது கான்சனன்ட் சவுண்ட்ல உச்சரிக்கப்படுறதுனால அந்த இடத்துல ஏ போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? சிங்குலர் அண்ட் ப்ளூரலுக்கு எழுத்து முக்கியம். எதுதான் ஏஇஐஓங்கிற அந்த எழுத்து முக்கியம். ஆர்டிக்கல் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னா சவுண்ட் முக்கியம். 20 சவுண்ட், 24 சவுண்ட், இந்த ரெண்டு சவுண்டு அடிப்படையில தான் ஆர்டிகல் ஏ வரணுமா ஆன் வரணுமா அப்படிங்கிறது டிசைட் ஆகுது. ஓரளவுக்கு உங்களுக்கு குழப்பாம சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த இடத்துல ஓ ஆரம்பிக்குது ஆனா கான்சனன்ட் லெட்டர்ல உச்சரிக்கிறாங்க, ஏன் இந்த இடத்துல கான்சனன்ட் லெட்டர் இருக்கு ஆனா வவல்ஸ் மாதிரி உச்சரிக்கிறாங்க அப்படின்னா, நான் பத்தாவது படிச்ச ஒரு இலக்கணம் இருக்கு, உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். அது ஏன் மெய்யை விட்டு ஓடுதுன்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி ஈறுபோதல் எனும் விதிப்படி ஈறுபோதல் என்னும் விதிப்படி மெய் விகுதி கெட்டது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அது ஏன் கெட்டது தெரியாது. உச்சரிக்கிறதுக்கு அது சுலபமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த உச்சரிப்பு மொழிகளை இது இது இப்படி இருந்தா உச்சரிக்க ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்ல இலக்கணங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்தந்த விஷயங்களை இப்படி இப்படி உச்சரிக்கிறது மூலியமா நமக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த உச்சரிப்பின் அடிப்படையில ஆர்டிக்கலை அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சகோ, ரொம்ப கிளாஸ் எடுத்துட்டேன், ரொம்ப போர் அடிச்சிருச்சான்னு தெரியல. ஃபைன், இதுதான் பேசிக். இதுல நம்ம அடிப்படையா சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்கிறதுக்காக தான் இந்த பேசிக்ல இவ்வளோ டெப்தா உங்களுக்கு டீச் பண்ண வேண்டியிருந்தது. Thank you. வேற என்ன, இந்த வீடியோ உங்களுக்கு பிரோஜனமா இருந்ததுன்னு கேட்டால் லைக் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் ஷேர் பண்ணுங்க. Thank you. Have nice day.